கைய கால உடைச்சிட வேண்டாம்.
ஓ சின்ன பண்ண உண்மை இல்லையா, நீரே ஒரு சும்மா வாரும்.
சீசர் புடி மாமாவே.
பெரியவண்ண பெரியவண்ண, முதல்ல நாயை கட்டுக்கோ, இல்ல உங்க பையன் மய வந்து கட்டுக்கோ. இந்த துண்டு.
மாமா கலாட்டா பண்ணீங்க கடிச்சிடும், பேசாம உள்ள வாங்க.
ஏண்டா ராஜவேலு, நீ இருக்கும் போது இந்த ஆதிசேஷன் எதுக்கு?
ஆதிசேஷன் இல்ல மாமா,
அல்சேஷன் என்ன பேர் வச்சிருக்க?
சீசர்.
என்னடா நாய்க்கு போய் சீசர், ஆந்தனி, கிளியோபேட்ரான் எல்லாம் பேர் வச்சுக்கிட்டு கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராஜவேலு அப்படின்னு பேர் வச்சிருக்க கூடாது. சீசர், நீ கடிக்க மாட்டிய?
கடிக்காது மாமா,
கடிக்க புடிச்சுக்கிடாத.
கடிக்காது மாமா.
பேஷ்.
அப்படி நெஞ்சில காலை வச்சு கொல்லப்புறத்துக்கு தூக்கிட்டு போய் கழுத்தை புடிச்சு நைசா ஒரு கோதர்.
ஐயோ பேஷ் பேஷ். ஏண்டா பேசாம இந்த நாய பக்கத்து குடிசைக்கு அனுப்புறதானே?
ஏன் மாமா?
அந்த பயலுங்க என் பையனுக்கு குத்துச்சண்டை சொல்லித்தரேன்னு சொல்லி மூக்க உடைச்சு விட்டாருங்க. உடம்புல இருக்கிற ரத்தம் பூரா மூக்கு வழியா வெளியே வந்துருச்சு. ஏன்னு கேட்க முடியல. சின்ன பண்ணி யார் வழிய, சின்ன பண்ணி யார் வழியான்னு வாசல வந்து சத்தம் போடுறான், செவரெல்லாம் எழுதுறான், சாணி எடுத்து அடிக்கிறான். இதப்பா கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டுறான்ப்பா. இதுக்கு தண்டத்துக்கான நீ ஏன் இங்க தீனி போடுற, அங்க அனுப்ப.
அவங்களாலதான் ஐயா எனக்கும் தலைவலி. உட்காருங்க. சின்ன பண்ண, இந்த குடிசையை ஒழிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்களேன்.
இந்த பயலுங்க தூங்குற சமயம் பார்த்து கொளுத்த வேண்டியதான்.
ஏன்டா கொளுத்துறதுலையும் எரிக்கிறதுலயுமே இருந்துட்டு இருக்கிற பெரிய பண்ண. இதுக்கெல்லாம் நான் ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். சாம்பிராணி போறேன்டா, நிக்கிறியா கழுத?
அது சரியா, அந்த தலைவலிக்கு மருந்து
ஆமா, மீசியை வளர்த்திருக்கிறீங்க, அறிவை வளர்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த மாணிக்க பைய தங்கச்சி காவேரி கல்யாணத்துக்கு 2000 கொடுத்து 3000க்கு எழுதி வாங்கிட்டீங்களே, அந்த பிராமிசரி நோட்டு நம்ம கைவசம் தானே வச்சிருக்கீங்க?
வச்சிருக்கேன் ஐயா. அதை வச்சுக்கிட்டு நாக்க வலிக்கிறதா?
ஐயோ ஐயோ, நாக்க வலிக்கிறதுக்கு வேப்பங்குச்சி தான் வேணாம், பேப்பர் வச்சு நாக்க வலிக்கப்படாது. பெரிய பண்ணு இதை பாருங்க, 24 மணி நேரத்துக்குள்ள அசலும் வட்டியுமா கொடுக்கல, நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாதுன்னு ஒரு கலக்க கலக்க வேண்டியதானே. நிக்கிறியாடா சாம்பிராணி, போடண்டா.
யோ, அந்த பரதேசி பையன் எங்கய்யா கொடுக்க போறான்?
ஒளியேன்னு அரைஞ்சிருவேன். இன்னொருத்தர் இருந்தா பெரிய பணியாக்கேன்னு பாக்குறேன். ஒண்ணு பணத்தை கொடு, இல்ல பக்கத்துல இருக்க சாசனம் பண்ணி கொடு அப்படின்னு கழுத்தை நெரிக்க வேண்டியதானே. ஐயா கண்ணு கழுத்தை.
யோசனை நல்லா தான் இருக்கு. இதுக்கு அந்த திமிரு பிடிச்ச மாணிக்க பைய சம்மதிக்கணுமே.
அடே அடே, வாங்கின பணத்தை கொடுக்க முடியலன்னா உன் பையனும் என் பண்ணையில வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே ஐயா கண்ணுகிட்ட. இந்த புடிய விட்டுட்ட உன் புடி தளர்ந்து போயிடாமா. அந்த மாணிக்கம் பையனை வளைச்சு புடிச்சு வேலையில போட்டு கசக்கி புழிஞ்சு சாறு எடுத்துடணும். அடே நீ தான் எடுப்பியாடா சாரு, எத்தனை சாத்துக்குடி புழிஞ்சிருக்கிற. இத்த பாரு, இத்த விட்டுட்ட அவ்வளவுதான். அவன் எதிர்ப்ப சமாளிக்கிறதுக்கு வேற வழியே கிடையாது. இதே பண்ணிட்டு இருப்ப.
இதுக்குத்தான் சின்ன பெண்ணு சிங்காரத்துக்கிட்ட யோஜனை கேட்கணுங்கிறது.
டேய் சாம்பிராணி, வெத்தலை பொட்டி, நானு இது வரைக்கும் யோசனை சொல்லி யாருமே வீண் போனதில்லை. நான் யாருக்கும் சொல்றதும் இல்லை. ஏதாவது பெரிய பண்ண நீ இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லித்தான் உனக்கு நான் யோசனை சொல்றேன்.
நீங்க யோஜனை சொல்லி மட்டும் பிரயோஜனம் இல்லை. ஐயா கண்ணு அப்பா காலை பிடிக்கும் போது ரகசியமா கேட்பான், அழுவான், எஜமா காப்பாத்துங்கம்மா. அப்பா மனசு மாறி நீங்க சொன்னதெல்லாம் மறந்துடுவார்.
மறந்துட்டா காலம் பூரா அவசதான். இவ்வளவு பெரிய பங்களாவுக்கு பக்கத்துல ஓட்ட குடிக்க இருக்கிறது நமக்கு தான் அவமானம், அசிங்கம், கவர்த குறைச்சல். அதை மறந்துடக்கூடாது. பண்ண பண்ண சரிச்சா
முடிவு கட்டுறேன் ஐயா.
ஏன் மாமா மரத்து மேல ஏறிக்கிட்டீங்க?
எல்லாம் காரணமா தான்.
கீழே இறங்கி வாங்க.
நான் வரல, நீ போ. வேண்டா, வண்டி ஓட்டும் போது 4 சக்கரத்திலையும் எலுமிச்சை மரத்தை வச்சு ஏத்து. ஏன் என் மேல ஏத்துற? இப்படியே போ, உன்னை ஆஸ்பத்திரியில வந்து பாக்குறேன்.
விட்டுடுன்னு பாவம் பொழைச்சு போட்டும்.
யோ, என் தங்கச்சிக்காக உன்னை விடுறேன்.
இல்லன்னா இப்படி ஏத்துவியா? போடா. பெரிய வெள்ளை, பெரிய வெள்ளை,
ஏய்யா இப்படி விழுந்தடிச்சு ஓடியார?
கண்டம் தப்பிச்சு வந்திருக்கிறேன். காரா ஓட்டான், அதுவும் சவுந்தராவை பக்கத்துல வச்சுக்கிட்டு காரே கண்ணு தெரியல.
ஏய்யா?
புழுதி புழுதி கிளப்புறான், பத்தாவதுக்கு இவன் வேற பாய கிளப்புறான். இந்த பாருங்க, மொத்தத்துல உங்க டிரைவர் தெரியல.
அது என் மகன்யா.
அதனால தான் சொல்றேன் அவன் சரியில்லைன்னு. 10 வருஷமா நீங்களும் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருந்து என்ன பிரயோஜனம்? நம்ம சொந்த கார் வாங்கியாச்சு, அது ஒழுங்கா போறதுக்காவது ஒரு புது ரோடு போன வேணா. ஏங்க இப்ப பல்லாங்குடியில வடையை போட்ட மாதிரி லொடக்கு புடுக்கு லொடக்கு புடுக்கு லொடக்கு புடுக்கு இப்படி போச்சுன்னா வண்டி அச்சு உடைஞ்சிராது.
என்னய்யா உளர்ற? காருக்கு எதையா ஆச்சு?
ஐயோ, நான் வில்லு வண்டியில போயே பழக்கம், அதனால சொல்றேன், அந்த பாஷையில சொல்றேன். இப்ப காருக்கும் கீழே ஏதோ ஒன்று இருக்கும் இல்ல, அது உடைஞ்சிராதா? பண்ண நீங்க பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கும் போதே ரோட்டை போடுற மாதிரி போட்டு, கல்ல அடிக்கிற மாதிரி அடிச்சு, தார ஊத்துற மாதிரி ஊத்தி கொஞ்சம் இத்கிஞ்சது.
என்னய்யா சொல்ற?
இது தெரியல, நீங்க எல்லாம் ஒரு பண்ண.
உனக்கேயா இவ்வளவு அக்கறை?
அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சே.
பண்ண இந்த வருஷம் எலெக்ஷன்ல நான் நிக்கணுமான்னு யோசிக்கிறேன்.
இவரெல்லாம் எலெக்ஷன் நிக்காம அது ஒரு எலெக்ஷன். நான் என்னங்க பண்ணுவேன்? ஏண்டா நீ எல்லாம் சொல்ல வேணாம், சொல்ல வேணாம். நிக்கிறார் உடம்பெல்லாம் எரியுது எனக்கு தெரியுமா?
அந்த வருஷம் என் பொண்ணுக்கு கல்யாணம் வந்துரும் போல இருக்கியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அந்த வேலையில நாம கவனிக்க வேண்டாமா?
கல்யாணத்துக்கு அப்புறம் உமக்கு என்ன வேலை? ஏன்டாடே 10 வருஷமா இவர் உட்கார்ந்த இடத்துல இன்னொருத்த வந்து உட்கார்றது முடியுமா? முடியாது. என்னால முடியல.
உட்காரியா?
முடியல.
சின்ன பண்ண, இந்த தடவை நீர் நில்லுமே, நானே உம்மை ஜெயிக்க வைக்கிறேன்.
நானா பெரிய பண்ண என்ன விளையாடுறீரா? உமக்காக தட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி உம்ம படத்தை கண்ணாபுரம் எழுதி சொல்லியிருக்கிறேன். மைக்குக்கெல்லாம் பணம் கொடுத்தாச்சு. தென்னை மட்டை பச்சை மூங்கில் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிருக்கேன் உங்களுக்குன்னு. தப்பா நினைக்காதீங்க, கொட்டாய் போடுறதுக்கு. உங்க சீட்ல நீங்க உட்கார்ந்த சீட்ல நான் உட்கார்றதா மாட்டேன். சுடு. இது என்ன நமக்கு புதுசா? வழக்கமா நம்ம பண்ணல. ஊரை கூட்டுங்க, கூட்டி வந்து ஜனங்க மத்தியில நீங்க நிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஒரு சம்பிரதாயத்துக்கு. மத்த விஷயத்துல நான் பாத்துக்கிறேன். ஒரு 25 ரூபா பணம் டெபாசிட்டுக்கு தாங்க. இருக்காதே, அண்ணிக்கிட்டு இருக்கா, வாங்கிக்கிறேன். நீ என்னடா காதை பத்திக்கிட்டு கையை நீட்டிக்கிட்டு பாட போறியா? கொண்டுடு உன்னை. அவர் நிக்கல, உன்னை கொண்டுடுவேன். அண்ணே அண்ணே.
ஐயா, என்னால அடி வாங்க முடியாது. நீங்க நின்னுருங்க, நீங்க நிக்கிறீங்க.
பெரியோர்களே, பொதுமக்களே, உங்க எல்லாருக்கும் முதல்ல என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னை பத்தி அதிகமா ஒண்ணும் உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். இந்த வருஷமும் பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன்ல நான் நிக்கிறேன். மற்ற விஷயங்களை பத்தி சின்ன பொண்ணு விரிவா எடுத்து சொல்லுவார்.
ஆமா, அவர் நிக்கிறாரு. நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை உட்காத்தி வச்சிடணும் சீட்ல. பசங்க யாரும் கலாட்டா பண்ணக்கூடாது, ஒழுங்கா படிக்கணும். நம்ம பெரிய பண்ண 10 வருஷமா பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா இருக்கிறாரு. என்னத்தை கிழிச்சாருன்னு கேட்கலாம். ஒண்ணும் கிழிக்கல. ஏன் கிழிக்கலன்னா நீங்க கேட்கல, அவர் கிழிக்கல. அவருக்கெல்லாம் பைத்தியமா சொல்லாம செய்யறதுக்கு? யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்காங்க, நீ இல்ல போ. நான் பழமொழியை சொல்றேன், சொல்லி செய்வர் சிறியர்னு. இவர் என்ன சிறியரா பெரியர்? அதனால தான் செய்யல. இனிமே தான் கண்டிப்பா செய்ய போறாரு. எலெக்ஷன் டைம் இல்ல, இப்ப சொல்லாம அப்புறம் நாங்க எல்லாம் எப்ப சொல்றது? இத பாருங்க, நீங்க எல்லாரும் பெரிய பண்ண ஆதரிக்கிறதா ஒரே மனசா ஒரே குரலா சொன்னீங்க, கண்டிப்பா செய்வாரு. சின்ன பசங்களா ஜோரா ஒரு வாட்டி கை தட்டுங்க. அப்புறம் என்ன, ஜெயிச்சிட்டீங்க, புறப்படுறது. உங்களை ஏத்து நிக்கிறதுக்கு இந்த ஊர்ல யாருக்குங்க யோகிதை இருக்குது?
எனக்கு இருக்கு.
யாரப்பா அது? வெளியூரா உள்ளூர? ஏ மாணிக்கம், இவரை எதுக்குறேன்னு சொல்றிய, உனக்கு பயமா இல்ல? கெட்டு போறதுக்கு பந்தயம் கட்டுறியாப்பா? போ போ, போ. என்ன சொல்ற நீ வழக்கத்துக்கு விரோதமா?
தேர்தல்ல இவரை எதிர்த்து நிக்கிற யோகிதை எனக்கு இருக்குன்னு தமிழ்ல தான் சொல்றேன்.
யோகிதை மாத்திரம் இருந்தா போதுமா? இவரை எதுக்குறது வழக்கம் இல்லப்பா.
அப்படின்னா வழக்கப்படி அவர் தான் எலெக்ஷன்ல நிக்கணும், வழக்கப்படி அவர் தான் ஜெயிக்கணும், வழக்கப்படி அவர் தான் பிரசிடென்ட் ஆகணும். இவர் தான் பிரசிடென்ட் ஆயிருக்கணும்னு பட்டம் எழுதி வச்சிருக்கா. இது என்ன எங்க வீட்டு பரம்பரை சொத்தா உரிமை கொண்டாட? இது எலெக்ஷன் யா. இந்த முறை நான் எதிர்த்து நிக்க தான் போறேன்.
தேர்தல்ல பணத்தை போடாத, அந்த பணத்துக்கு ஒரு மூட்டை உரம் வாங்கி வயல்ல போடு, எதிர்பார்க்கலாம்.
உரத்தை இங்க போட்டிருக்கையா. ஒரு பெரிய மனுஷனை எதிர்த்து நின்னுங்கிற பேராவது எனக்கு கிடைக்கும் இல்ல, பாத்துக்குவோம்.
தம்பி, உனக்கே ஊர் பொல்லாப்பு, நீ போய் அவரை எதிர்த்து நிக்கிறதாவது?
அண்ணே, இது ஜனநாயக காலம். எலெக்ஷன்ல யாரு வேணாலும் யாரையும் எதிர்த்து நிக்கலாம்.
மயக்க மூடுங்க. சில விஷயம் எல்லாம் வெளியே கேட்க கூடாது.
25 ரூபாய் பணம் வச்சிருக்கிறவெல்லாம் எலெக்ஷன்ல நிக்கணுமா? இல்ல, இவரை எழுத்து நிக்கிறதா முடிவு பண்ணிட்டு இல்ல?
ஆமா ஆமா, எதிர்த்து நிக்க நான் போறேன்.
நில்லுப்பா, உன் ஓட்டே உனக்கு விழ போறதில்ல. கை தவறி அவர் பொட்டிக்குள்ள போட்டுற போற.
சின்ன பண்ண என்னையா இது? இவனை போய் பெருசா மாச்சு நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. பழப்படியா
பெரிய பண்ண, சின்ன பண்ண, சின்ன பண்ணையா? பேசாம போய்யா. என்ன சொல்ற?
ஆஹா, அவர் தோத்துட்டாருன்னா
நடக்கக்கூடிய விஷயமாடா. அப்பா, நீ வெட்டியில கனவு காண்ற.
சரி, நான் தோத்துட்டா ஊரை விட்டு போயிடணும்னு சொல்றீங்க. அவர் தோத்துட்டா என்ன செய்வார்னு சொல்லலையே.
அவரையும் ஊரை விட்டு போக சொல்றியா? அவர் என்ன உன்ன மாதிரி பரதேசியா? அவருக்கு இந்த ஊர்ல வீடு வாசல் நிலம் போல எல்லாம் இருக்குது. விட்டு போக முடியுமா? என்னால பாத்துக்க முடியாது.
இந்த மண்ணிலேயே பிறந்து இந்த ஊர் தண்ணியையும் காத்தையும் குடிச்சு வளர்ந்தவனா நான் மட்டும் இந்த ஊரை விட்டு போயிடணுமா?
நீ வெறும் தண்ணியும் காத்தும், இங்க கஞ்சியே. என்ன சொல்றடி?
யோ, சவால்ங்கிறது ரெண்டு பேருக்கு சரி சமமா இருக்கணும் ஐயா. அவர் தோத்து போயிட்டா என்ன செய்வாருன்னு இன்னும் சொல்லியே.
அவரை மொட்டை அடிச்சுக்க சொல்றேன், போதுமா?
நான் இந்த ஊரையே இழக்க போறேன், அவர் கேவலம் இதைத்தானே இழக்க போறாரு.
என்ன நீ ஊரை விட்டு போறேங்கிறதுக்காக இவரை உலகத்தை விட்டு அனுப்ப முடியுமா? சரிப்பா, ஒரு 1000 500 பணம் வாங்கி தர்றேன், பொழைச்சு போ.
சவால்ங்கிறது பிச்சைக்காரத்தனமா இருக்கக்கூடாதுயா.
எவன் 1000 500 பிச்சை கொடுக்குறான்? சரி, முடிவா அதுவும் நானா சொல்றேன். மொத்தமா ஒரு 2000 ரூபாய் பணத்தை வாங்கிக்க, பஞ்சாயத்து ஆபீஸ் பக்கத்திலே ஒரு பொட்டி கடை வச்சு கடன் கொடுக்காம பொழைச்சுக்க. நல்லா இருக்கும்.
ஆஹா, அவர் தோத்து போயிட்டாருன்னா எனக்கு பணம் கொடுப்பாரு, நான் தோத்து போயிட்டேன்னா இந்த ஊரை விட்டே போயிடணும், அப்படித்தானே? அவருடைய அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் இது ஒண்ணும் சரியான சவாலா தெரியலையே.
என்ன நீ எது சொன்னாலும் இது பண்ற? உனக்கு பணத்தை கொடுக்காம அவர் பொண்ணையா கொடுப்பாரு?
அப்படி துணிஞ்சு சவால் விட்டாருன்னா அது ஓரளவுக்கு சமமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, அதுவே சவால்.
என்னையா இது? என்னையா பேச்சு பேசுறீங்க? இந்த பைத்தியக்காரன் ஏதோ உளறாங்கிறதுக்காக என்னுடைய பெண்ணை நான் பந்தயம் வைக்க முடியுமா ஐயா? என்னையா இது?
சும்மா இருங்க, வசமா மாட்டிக்கிட்டான். வேடிக்கை பாருங்க. ஏனே, நீ தோத்துட்டா இந்த ஊரை விட்டே ஓடுவேங்கிறதுக்கு என்னடா கேரண்டி சொல்றா?
கேரண்டி
எல்லாரும் இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லட்டா? சொல்லுங்கப்பா, பண்ணையார எழுத்து இந்த மாணிக்கம் பாய் ஜெயிக்க முடியுமா? அவனை ஆதரிப்பீங்களா? அவனை ஜெயிக்க விடுவீங்களா? பத்தாது. மாணிக்கம், யோசனை பண்றதுக்கே ஒண்ணும் இல்ல, சட்டு புட்டுன்னு ஒரு முடிவு பண்ணிடு.
முடிவு பண்ணிட்டேன்.
அது புத்தாலித்தனம். என்ன முடிவுக்கு வந்த? பண்ணையார ஏத்து நிக்கிறது இல்லைன்னு தானே?
இல்லையா, முன் வச்ச கால யாருக்காகவும் பின் வைக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்போ நிக்க போற.
இந்த விஷயம் இவ்வளவு தூரம் முத்துனதுக்கு அப்புறம் இனிமே வாபஸ் வாங்குறேன்னா அது எனக்கு கேவலம்.
கேவலம். தேர்தல தோத்துட்டு தலையில துணியை போட்டுக்கிட்டு ஊரை விட்டு ஓடும் போது கேக்குற எது கேவலம்னு.
அது அப்ப பாத்துக்கலாம் ஐயா.
உன்ன தெரியாதே, எலெக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறம் பெருசோட கையும் காலையும் புடிச்சு ஊர்லயே இருக்கலாம்னு பாக்குறியா? பெருசு மன்னிச்சு விட்டாலும் சிறுசு நான் சும்மா இருக்க மாட்டேன். நாட்டாம கிட்ட சொல்லி உங்க அப்பனை விட்டே ஓத ஓதன்னு உதைக்க சொல்லி ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டு வர சொல்லுவேன். நீ திரும்பி வராம பாத்துக்கிறதுக்கு உங்க அப்பனையே எல்லையில காவல் வைப்பேன்.
அட ஏய்யா அவங்கிட்ட போய் பலவலான்னு பேசிக்கிட்டு தோத்துட்டா ஊரை விட்டே போகிறேன்னு எழுதி கொடுக்கணும். கொடுப்பாரா கேளுங்க.
ஆமா, சும்மா எழுதி கொடுத்தா விடுவாங்களா? ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி எங்க அத்தனை பேர் முன்னால கையெழுத்து போட்டு கொடுக்கணும். கொடுப்பேன்.
நான் சொன்னா சொன்னதுதான் ஐயா. உங்க நாணயம் பெட்டிக்குள்ள, என் நாணயம் வாக்குல.
நாணயம் வாக்கள் இருந்து பிரயோஜனம் இல்ல, எல்லாமே எழுத்துல இருக்கணும்.
தாராளமா எழுதிக்கங்க.
டேய் சாம்பிராணி, எடுறா ஸ்டாம்ப் பேப்பரை. நாட்டாம நீ எழுதியா?
என்ன நானா?
நான் கண்ணாடி கொண்டு எழுதியா? உனக்கு நாட்டாம வேலை நினைக்கணுமா வேண்டாமா?
சரி சரி சரி. வருது பந்தோபஸ்து வருது பந்தோபஸ்து வருது.
என்ன சார் இது கலாட்டா? நீங்க கல்யாணம்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இது கலாட்டா கல்யாணம். இந்த கல்யாணத்துல எந்த கலாட்டாவும் நடந்து கூடாதுன்னு சொல்லிதான் உங்களை கூட்டியாந்தது.
சின்ன பண்ண எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
தீர்காயுசா இருந்து அவங்க கொட்டத்தை அடக்கு. காலகாலத்துல சம்சாரத்தை வீட்டுக்கு கூட்டி போ. ராத்திரி குறைச்சலா சாப்பிடு. வாங்க நம்ம போலாம்.
வேற என்ன செய்யணும் சொல்றீங்க?
நீ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி அந்த குடும்பமும் ஊராருக்கு மத்தியில உம்முன்னால தலை குனிஞ்சு நிக்கணும்ன்ற. நீ நிமிர போறதில்ல, அது வேற. அவனை புரிய வைய. உணர்ச்சி வசப்பட்டோ ஆத்திரப்பட்டோ எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இதெல்லாம் நாசூக்கா திட்டம் போட்டு செய்ய வேண்டிய வேலை. ராஜவேலு ராஜவேலு, இப்ப நம்மள பாம்பு கடிச்சதுன்னா விஷம் பட்டுன்னு தலைக்கேறி பொட்டுன்னு போயிடுறானே, அது என்ன பிரயோஜனம்? நட்டு வாக்கிலி கொட்டுச்சுன்னா விட்டு விட்டு நடுங்கி திடு திடுன்னு நெடியேறி நுறையா தள்ளி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு பொழந்துருவானே வாய. ஒண்ணு கவலைப்படாத, யோசனை பண்ணா போய் படு. நான் யோசனை பண்ணிட்டே படுக்கிறேன். காலம்பரை எழுப்பி கேளு, விஷயத்தை சொல்றேன். நீ நல்லா இருக்கணும்பா. ஏ சாம்பிராணி, ஏ ராஜவேலு, வாசமா மாட்டடா, வைக்கிறேன்டா உன்னை பாக்கு வெட்டி மத்தியில. அடே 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 அடே, அடே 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 அடே, என்னடா மண்ணெல்லாம் இறங்கி ஓடுற? நானு சின்ன பண்ணடா, சின்ன புள்ளைடா. யாராவது புடிங்கடா அவனை. யாரா புடிங்கடா, புடிங்கடா. அடே அடே அடே, இத்தனை பேர் இருக்கீங்களா?
சின்ன பண்ண அடிக்காதீங்க. என்ன செஞ்ச
முதல்ல இதை புடிங்க, அப்படி போடுங்க. ஓட்டம் வந்து வேணா காட்டுறேன். பிரசிடன்ட் சார், நீங்க உங்க மிஸ்ஸஸோட குடி வர்றீங்கன்னு சொல்லி இந்த ராஜவேல போய் ஆளுங்களை வச்சு பக்கத்துல இருந்த குடிசையை வெட்டி தரமட்டமாக்கிட்டான்.
குடிசையா?
ஆமா, அவங்க எல்லாம் ஓடிட்டானுங்க. இந்த பையனை ஓட விட்டு பாத்துட்டான். சும்மா கூட்டி போகாதீங்க, கைய பின்கிட்டா கட்டி கூட்டி போங்க. போங்கடா போங்கடா. சுருன்னு கோச்சிட்டு என்ன பிரயோஜனம்? தெருவோட போற என்ன கூப்பிட்டு சொல்றான், மருமக மாணிக்கம் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறானா.
அத பத்தி எங்களுக்கு என்னையா கவலை?
அடே, உனக்கு கல்யாணம் நடக்க வேண்டாம். தங்கச்சி வாழா வெட்டியா வீட்டுல உட்காந்து வச்சிருந்தா கௌரவமான குடும்பத்துல இருந்து உனக்கு பொண்ணு தருவாங்களா?
நீ ஒண்ணும் எனக்கு பொண்ணு பார்க்க வேண்டியதில்ல. பய.
என்ன பண்ண போற? அப்புறம் பண்ண பண்ண பெருசு பெருசு அவன் சொல்றதை கேட்காதீங்க. தயவு செய்து சகுந்தராத அவன் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருங்கன்னு.
நீ என்னையா எப்ப பார்த்தாலும் அவனுக்கு சாதகமாவே பேசிக்கிட்டு இருக்க?
நியாயம் இருக்கிற பக்கம் தானே நான் பேசுவேன்.
அவனுடைய உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயந்து என் பொண்ணை நான் அனுப்ப போறது இல்லையா? அவ இங்கே இருந்துட்டு போகட்டும்.
எத்தனை நாளைக்கு?
என் ஆயுசு உள்ள வரைக்கும்.
அப்போ ரெண்டு நாளைக்கா? ஓய அம்மாடி, அம்மாடி, நான் சொல்றதை இவங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. நீயாவது புரிஞ்சுக்கம்மா. நானு பங்காளி, என் பங்குக்கு அவமானம் ஏறிட்டே போகுது. என்னால தாக்கவே முடியல.